வாங்க, தீபாவளி ஸ்பெஷலில் கடலைப்பருப்பு சுழியம் எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்க போகலாமா? ஃபஸ்ட்டு நான் கடலைப்பருப்பை நல்லா ஒரு 2 மணி நேரம் கிட்ட ஊற வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ ஊற வச்ச கடலைப்பருப்பை குக்கரில் ஆட் பண்ணி ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். கடலைப்பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கிறேன். நான் 1 கப் கடலைப்பருப்புக்கு 3/4 கப் வெல்லம் எடுத்துக்கிறேன். அந்த வெல்லத்தை தண்ணி ஊற்றி கரையிறதுக்காக தனியாக வச்சிடுறேன். இப்போது விசில் வந்ததுக்கப்புறமா ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா வெந்திருக்கு. இப்போது நம்ம இந்த தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போது இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப அரைக்க தேவையில்ல, லைட்டாக கடலைப்பருப்பு முழுசு முழுசாக இருந்தாலும் பரவாயில்ல. அரைச்சி எடுத்துக்கிறேன் நான். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ஒரு பேனில் துருவன தேங்காவை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது தேங்காய் நல்லா வதக்கியாச்சு. இப்போது நம்ம கரையிறதுக்கு வச்சுருந்த வெல்லத்தை வடிகட்டி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம மிக்சியில் அரைச்சிருக்க கடலை பருப்பையும் இதில் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம், கட்டி எதுவும் இல்லாமல்.
ஃபஸ்ட்டு கட்டி ஆகிட்டா அப்புறம் தண்ணி விடுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம கொஞ்ச நேரம் அப்படியே சூட்லேயே கிளற கிளற நல்லா கட்டி ஆகிடும். இப்போ இதுக்கு லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஏலக்காய் பவுட்ரு ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போது ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய்யும் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நம்மளுக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்ம போட்டு எடுக்கிறதுக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். அரை கப் மைதாவுக்கு 1/4 கப் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஏலக்காய் பவுட்ரும் ஆட் பண்ணிக்கிறேன் ஒரு 1/4 ஸ்பூன். மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போது இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் மீடியம் அளவுக்கு நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது அப்படியே நம்ம ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம உள்ளார இருக்க சுழியத்துக்கு தேவையான கடலைப்பருப்பை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ரவுண்ட் ரவுண்டாக எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து தனித்தனியாக வச்சிடலாம் உருண்டையை. இதே மாதிரியே எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணி வச்சிடுறேன். இப்போது எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு ஒரு 1/4 மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த மைதா மாவும் அரிசி மாவுலேயும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தீனியை நம்ம மாவில் நல்லா தோச்சி நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். ரொம்ப மாவு எடுக்காமல் லைட்டாக மாவு எடுத்தே போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு போட்டுக்கலாம். எல்லா பக்கமும் அந்த மாவு படுற மாதிரி நம்ம இது பண்ணிக்கலாம்.
இதே மாதிரியே நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போது கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்குது பாருங்கள். இதே மாதிரியே நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். நம்மளுக்கு சீக்கிரமாக வெந்து வந்துடும் இது. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ எடுத்து நம்ம தனியாக பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போது பேலன்ஸ் இருக்க எல்லாத்தையும் இதே மாதிரியே சேம் ப்ரொசீஜர்லேயே போட்டு எடுத்துக்கலாம்.
எல்லாத்தையும் நான் போட்டு எடுத்துட்டேன். சூப்பராக என்னோடய ஸ்டைலில் கடலைப்பருப்பு சுழியம் ரெடி. நீங்களும் இந்த தீபாவளிக்கு இந்த கடலைப்பருப்பு சுழியமை ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் தீபாவளி ஃபெஸ்டிவல் ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.